ஜோதிடம் டிவி பணிவான வக்ர சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது துலாத்தில் உச்சம் பெறுறதும் மேஷத்தில் நீச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகம் துலாத்தில் உச்சம் பெறதுனால சமமாக பார்க்கக்கூடியவர் நன்மை தீமை ரெண்டு பற்றிய ரெண்டு விஷயத்தையும் சமமாக கொடுக்க கூடியவர் அதாவது உங்களுடைய கர்மாக்கு ஏற்றாற்போல் கர்ம பலன்களை கொடுக்க கூடியவர் சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ராசிக்கு அதிபதியாகவும் காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்று வீடுகள் அதாவது தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சொல்லப்படுறது கர்மகாரகன் ஆயுள் காரகன் அது தவிர வந்து உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு காரகத்துவம் பெறக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால சனி பகவானுடைய பெயர்ச்சியோ சனி பகவானுடைய வக்கரமோ மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பொதுவாக சனி பகவான் அப்படின்னு பொழுதே அவர் வந்து ஏழரை சனி அஷ்டமத்து சனி அல்லது அர்தாஷ்டம சனி இந்த மாதிரியான தான் பேசுவோம் இப்போ வக்கரகதியில் வந்திருக்கிறவன் வக்கரகதி அடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கொடுக்கக்கூடிய பலனை பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ குறைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு இல்லை என்றால் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ரெண்டு பக்கமும் இருக்கும் அதனால எந்த ஜாதகத்துக்கு தசாபக்தி அந்தரம் சூக்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து அந்த கோச்சாரம் எப்படி வேலை செய்யறதுன்றதை பார்த்து தான் பலன் சொல்லணும் சனி பகவானை பொறுத்தவரையும் இப்பொழுது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது வக்கரகதி அடைகிறோம் வக்கரகதி பொழுது கும்பராசியில் அத்தைய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கு வக்கரகதி ஆரம்பிக்கிறது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் அஞ்சாந்தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் வக்கரகதியிலிருந்து அவர் திருப்பியும் வந்து நேர்முகமாக செல்றார் அதாவது கிளாக் வயசில் வ வலப்பக்கம் சிலப்போக ஆரம்பிக்கிறார் இந்த காலகட்டமான நூற்றி முப்பத்தி ஒம்போது நாளில் பார்த்தேன்னா கும்பராசிலே தான் இருக்கார் சதய நட்சத்திரத்திலே தான் இருக்கார் சரி அப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட போகிறது அப்படின்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டாம் பாதமும் ரெண்டாம் பாதத்திலிருந்து முதல் பாதமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி அன்றைக்கி அவர் அதாவது ஐப்பசி மாதத்தப்போ மாறும்பொழுது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலப்போ அப்போது வக்கரகதி நிவர்த்தியாயி அதுக்கப்புறம் வந்து சனி பகவான் போகிறார் இந்த காலகட்டம் பார்த்து இல்லையானால் சதயம் மூணாம் பாதத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அதாவது அறுபத்தி ஓரு நாள் இருக்கிற சதயம் ரெண்டாம் பாதத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நாட்கள் ஒன்றரை மாதம் இருக்கிற அதுக்கப்புறம் ஒரு மாதம் அதாவது ஒரு முப்பத்தி ஓரு நாள் வந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கு அதனால் வந்து பலன்கள் சொல்லும் பொழுது இந்த மூன்று விஷயங்களை வைத்து பலன்களை சொல்லுவோம் சனி பகவானை பொறுத்தவரையும் கர்மகாரகன்னு சொல்கிறோம் இந்த கர்மகாரகன் ஆயுள் காரகன் வேலைக்கு ரொம்பவும் முக்கியமானவர் தொழிலில் அபிவிருத்தி தொழிலில் ஏற்றம் இரக்கம் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவானுக்கு என்னென்ன பிரீத்திகள் பண்ணலாம் சிலருக்கு சனி பகவான் நல்லபடியாக இருக்க மாட்டார் அவருக்கு என்ன பிரீத்தி பண்ணலாம் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது முதல்ல அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்கிறது அதாவது ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனி பிரசோதயாத்து அப்படின்றதும் ஓம் காகத் தன்னோ சனி ஏதாவது ஒரு மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் ஜபம் பண்றது மூலியமாக சனி பகவானுக்கு உண்டான விடுபடலாம் சரி கொஞ்சம் சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்துல போய் சனி பகவானுக்கு எழுதீபம் போட்டுட்டு வர்றதும் எட்டு பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனீஸ்வரனுடைய பிரச்சனைகள் தீர்வு வரலாம் அதை விட கொஞ்சம் பெற்றா டெய்லி காகத்திற்கு சாதம் வைக்கிறது சுரசாதம் வைக்கிறது மூலியமாக சனி சோழனுடைய பிரச்சனைகள் இருந்து தீர்வு காணலாம் ஏழை எளிய மக்களுக்கு அதாவது பிசிக்கலி சேலஞ்சாக இருக்கக்கூடிய கால் ஊனமுற்று இருக்கக்கூடியவர்களுக்கு இரும்பு தானம் அதாவது அவங்களுக்கு இரும்பு சக்கர வாகனமோ இல்லைன்னா காலில் போட்டுக்கக்கூடிய ஷூஸ் மாதிரி வாங்கி கொடுக்கறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரும் தோல் சம்பந்தப்பட்ட அதாவது பர்ஸ் அதாவது ஷோல்டர் பேக் அதை தவிர காலில் போட்டுக்கிற ஷூஸ் இதெல்லாம் வந்து துப்புரவு தூய்மை பணியாளர்கள் கீழ்த்தட்டு வேலை செய்பவர்கள் உடல் செய்பவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கும் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வக்கர நிவர்த்தி இந்த காலகட்டம் வரலும் சனி பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திர பாதத்தில் என்னென்ன விளைவுகளை மாற்றங்களை ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்படுத்தி செய்வார் அப்படின்றத ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்ப பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்ல போயிருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போ மேஷம் முதல் மீனம் வரை வக்கர சனி பயிற்சி ஒன்னொன்னா பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் சனி பகவானே ராசியின் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும் மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வக்கர சனி பயிற்சி பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் மூன்று வகையாக பிரிச்சுக்கிறோம் முதல் வகைன்னு பார்த்த இல்லையானால் வக்கர சனி பயிற்சியில் சதயம் மூன்றாம் பாதம் நிற்கக்கூடிய சதயம் மூன்றாம் பாதத்தில் சனி பகவான் வக்கரகதி இந்த காலகட்டத்தில் ரெண்டு மாதம் சதயம் மூணாம் பாதத்திலையும் ஒன்றரை மாதம் சதயம் ரெண்டாம் பாதத்திலையும் ஒரு மாதம் சதயம் ஒன்றாம் பாதத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதனால் பார்த்த இல்லையானால் ஒரே ராசியில் இருந்தாலும் ஒரே நட்சத்திரத்தில் இருந்தாலும் நவாம்சத்தில் மூன்று ராசிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ராகுவின் சாரத்தில் கும்பத்திலேயே வந்து நவாம்சத்தில் இருக்கிறதுனால வர்க்கோத்துவம் பெற்று இருக்கிறதுனால மிகவும் ஆட்சி பெற்று மூலத்திரிகோணத்தில் மிகவும் ஆட் அதாவது ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உடல்நலத்தில் கொஞ்சம் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொருள் வரவு நல்லபடியாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அந்த முடிவுகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ப படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக மைண்டை வந்து ஒருநிலைப்படுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான இந்த ரெண்டு மாதத்தில் ரொம்பவும் கான்சென்ட்ரேஷன் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வந்து சனி பகவான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டம் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இல்லாமல் தொழிலில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணவரவிற்கு கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருக்கக்கூடும் இருந்தாலும் பணவருக்கு பஞ்சம் இருக்காது ரெண்டாம் இடத்தையும் ராகு இருக்கிறதுனால இந்த ரெண்டு மாதம் கழித்து பார்த்தாலேயானால் அதற்கு பிறகு சனி பகவான் சதயம் ரெண்டாம் பாதம் அதாவது மகரத்தில் நவாம்சத்தில் போயிருப்பார் மக ந மகர் போயிருப்பார் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதுவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த சொந்த தொழிலில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர வந்து வெளிவூர் வெளிமாநிலம் வெளிநாடு சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கமின்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையானால் இந்த சனி பகவான் வக்கரகதை அடைந்து சதயம் ஒன்றாம் பாதத்தில் போகிற சதயம் ஒன்றாம் பாதம் பாதம் போகிறது அப்படின்றது வந்து புஷ்கர நவாம்சம்னு சொல்லக்கூடிய தனுர் ராசியில் போகிற ராகுபகவானுடைய சதயம் ஒன்றாம் பாதம் புஷ்கர நவாம்சம் அதுவும் வந்து நெருப்பு ராசியில் போய் விழதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் சனி பகவான் அதாவது குளிர் கிரகம் அதாவது ஐஸ் ஐஸ் தான் மேக்ஸிமம் இருக்கக்கூடிய வீரட்டு கிரகம் பகவானோடு நிழல் கிரகத்தோடு சேர்ந்து நிழல் கிரகத்தின் முதல் பாதம்னு சொல்லக்கூடிய சதயம் ஒன்றாம் பாதத்தில் நெருப்பு ராசிகள் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலில் வந்து கொஞ்சம் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவு அபிர்மிதமாக இருக்கும் தொழில் மூலியமாக லாபங்கள் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் மூத்த சகோதரர்கள் கூட உங்களுக்கு ஒரு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு வக்கரகதி அடையக்கூடிய சனி பகவான் நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்களில் மென்டல் ஸ்ட்ரெஸ் முதல்ல ரெண்டு வர மாதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அது தவிர வந்து உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு மன நிம்மதியின்மை இருக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வந்து இருக்கும் அதற்கு பிறகு பார்த்தாலேனாலும் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் அடுத்த ஒரு ஒன்றரை மாதம் வந்து செலவுகள் அதிகமாக வரும் தேவையற்ற செலவுகளை செஞ்சுட்டோமோ அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய காலகட்டமாக இருக்கும் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு வேலையில் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கும் தொழிலில் ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் வந்து பணவரவு அதிகமாக இருக்கும் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக கடைசி ஒரு மாதமாகவே போதும் மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த தனுசு அதாவது இந்த மகர கும்பராசி இந்த மூன்று ராசிகளில் போகக்கூடிய சனி பகவானுடைய ம அதாவது நவாம்சத்தின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான காலமாக இருக்கும் இருந்தாலும் முதல் ரெண்டு மாதம் மிகவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன் ஏன்னா கும்பம் மகரம் தனுசு மூன்று ராசிகள்லையும் சாரநாதனை வச்சு போக பார்க்கும்பொழுது சில சில பிரச்சனைகள் வர்றதுனால ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பவானி அதாவது ஈரோடு பவானி கொடுமுடியில் போய் அங்கே வந்து சனீஸ்வர பகவானுக்கு உண்டான பிரீத்திகளை செய்து கொள்வதன் மூலியமாக சனீஸ்வர பிரீத்தி நல்லபடியாக பண்ணுறதன் மூலியமாக பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் அப்படின்றத சொல்கிறேன்